திருவட்டார் அருகே ஆற்றில் மூழ்கி கல்லூரி மாணவர் உயிரிழப்பு. கேரள மாநிலம் விதுரா பகுதியைச் சேர்ந்தவர் நீரஜ். இவர் திருவட்டார் அருகே உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் BSc nursing படித்து வந்தார். இந்த நிலையில் இன்று மாலை நீரஜ் தனது நண்பர்களுடன் திருவட்டார் அருகே உள்ள பரளி ஆற்றில் குளிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அவர்கள் ஆற்றில் இறங்கி குளித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென நீரஜ் ஆற்றின் ஆழமான பகுதிக்கு சென்றுள்ளார். இதில் அவர் நீரில் மூழ்கி மாயமாகியுள்ளார். இதை பார்த்த சக நண்பர்கள் அதிர்ச்சியடைந்தனர். உடனே அவர்கள் இதுகுறித்து குலசேகரம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். உடனே சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் ஆற்றில் மூழ்கி மாயமான நீரஜை சுமார் ஒரு மணி நேரம் தேடி பின்னர் அவரை சடலமாக மீட்டனர். தொடர்ந்து இதுகுறித்து திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.